வணக்கம் நண்பர்களே. எண்பது வயசை தாண்டியும் எந்த விதமான உடல்நல கோளாறுகளும், குறிப்பாக மூட்டு வலி எதுவுமே இல்லாமல் உடல் நல்ல திடகாத்திரமாகவும் ஆரோக்கியமாகவும் பலமாகவும் இருக்க இதை மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. லைஃப் லாங் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஸோ தினமும் நீங்கள் இந்த ஒரு ட்ரிங்கை எடுத்துக்கிட்டாலே போதும், உடலில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஆயுசுக்கும் வரவே வராது. எண்பது வயசுலையும் நீங்கள் நல்ல தெம்பாக இருக்கலாம் நண்பர்களே. ஸோ அந்த ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துடலாமா? ரொம்பவே சிம்பிளுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மூணு பொருட்களை பயன்படுத்தி தான் அந்த ட்ரிங்கை நாம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ அது நமக்கு தரக்கூடிய பலன்கள் மிக மிக பெரிது. இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் மூட்டு வலியால் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு மூட்டு வலி எந்த வகையில் உருவாகி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதுக்கு நீங்கள் இந்த ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கிட்டாலே போதும், மூட்டு வலி முற்றிலுமாக குணமாகும் நண்பர்களே. ஸோ உங்களுக்கு இந்த ட்ரிங்க் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான் நண்பர்களே. இப்போ ட்ரிங்க் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். தண்ணி வந்து லைட்டாக சூடானதுக்கு அப்புறம்தான் நம்ம இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்க போகிறோம். ஸோ பாருங்க, தண்ணி கொஞ்சம் சூடாகி இருச்சு. இந்த டைமில் இது கூட நம்ம முதல்ல சேர்க்க போகிற பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். வெந்தயம் சேர்த்தாச்சா? அடுத்து இது கூட நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமம். ஓமமும் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். ஸோ ஓமம் சேர்த்தாச்சு. அடுத்து மூணாவதாக இது கூட நான் சேர்க்க போகிற பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்குப்பொடி. சுக்குப்பொடியை ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் இது கூட சுவைக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸோ நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணியை ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் லோ ஃப்ளேமில் விட்டே நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க, தண்ணி சூப்பராக கொதிச்சு செம்மையாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு டம்ளருக்கு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளவுதாங்க. இதுதாங்க நம்ம ட்ரிங்க் ரெடி ஆயிடுச்சா? இந்த ட்ரிங்கை நம்ம எப்போ சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க.
காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுலையும் சாப்பிடலாம், ஈவினிங் டைம்லையும் நீங்கள் எடுத்துக்கலாம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம். ஸோ எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ நீங்கள் அப்போவே தாராளமாக எடுத்துக்கோங்க. ரொம்பவே சிம்பிள் தாங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய பலன்கள் மிக மிக பெரிது நண்பர்களே. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்துடலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயம், ஓமம், சுக்குப்பொடி. இந்த மூணுலையுமே நார்ச்சத்து, விட்டமின் சி மற்றும் கால்சியம் போதுமான அளவில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங்காக்கும். குறிப்பாக மூட்டு வலிக்கு மிக மிக முக்கியமான காரணம் மூட்டு தேய்மானம் தாங்க. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் ஒன்றோடொன்று இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தாங்க மூட்டு ஜாயிண்ட். ஸோ இந்த ஜாயிண்ட்டில் தேய்மானம் உருவாகும் பொழுது நிச்சயமாக எலும்புகளும் தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். அதனால் நம்ம நடக்கும் பொழுது, உட்கார்ந்து எந்திரிக்கும் பொழுது, ஸ்டெப்ஸ் ஏறி இறங்கும் பொழுது, படுத்து எந்திரிக்கும் பொழுது நிச்சயமாக அதிகப்படியான நீ பெயின் வரும். ஸோ உங்களுக்கு joint pain, knee pain, back pain, hip pain இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் இந்த ஒரு ரெமடியை எடுத்துக்கிட்டாலே போதுமானதுங்க. ரொம்பவே எளிமை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி தான் நம்ம இந்த ஒரு ரெமடியை செஞ்சுருக்கோம். ஸோ இந்த ரெமடியை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு எண்பது வயசுலையும் மூட்டு சார்ந்த எந்த விதமான பிரச்சனைகளும் வரவே வராது. இந்த ரெமடியை நம்ம எடுத்துக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து நம்மளுக்கு ஒரு நாளுக்கு தேவையான கால்சியம் சத்தை கொடுத்துரும். அதனால் உங்களுக்கு கால்சியம் டிஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய கால்சியம் குறைபாடு ஆண்டாண்டுக்கும் வரவே வராதுங்க. உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங்காக்க வைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஒரு ட்ரிங்க்ல நிறைஞ்சு இருக்கு நண்பர்களே. ஸோ இதை வந்து வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. பெரியவங்க எடுத்துக்கலாம், மீடியம் ஏஜில் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், குழந்தைகள் ஒரு நாலு வயசு நிரம்பின குழந்தைகள் கூட தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது இது வந்து நம்மளோட ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி கொடுக்கும். மூட்டுக்கு மட்டும் பலம் சேர்க்கக்கூடியது இந்த ரெமடி கிடையாதுங்க. ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடியது. அதாவது நாம் எடுத்திருக்கக்கூடிய வெந்தயத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கு. அது வந்து நம்மளோட எலும்பு தசையை வலுவாக்க ஹெல்ப் பண்ணும். அதே போல் நம்ம எடுத்திருக்கக்கூடிய ஓமம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் காரணமாக செரிமான கோளாறுகளை கம்ப்ளீட்டாக நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். செரிமான கோளாறு மட்டும் இல்லைங்க, உடலுக்கு பலம் சேர்க்கக்கூடியது. உடல் வலி, அலுப்பு, சோம்பேறித்தனம் இது எல்லாத்தையுமே போக்கி நம்மளோட உடலை தெம்பாவும் திடகாத்திரமாகவும் வச்சிருக்கக்கூடிய ஆற்றல் வந்து ஓமத்தில் நிறைஞ்சு இருக்கு. ஓமத்தில் இயற்கையாகவே தைமோல் அப்படிங்கிற ஒரு முக்கியமான மூலப்பொருள் இருக்கு. இது வந்து நம்ம உடம்புல மிகச் சிறப்பான வலி நிவாரணியாக செயல்பட்டு உடம்புல இருக்கக்கூடிய வலிகள் மட்டும் இல்லைங்க, மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலிக்கும் நிரந்தர நிவாரணத்தை பெற்று கொடுக்கும். அடுத்ததாக நாம் சேர்த்திருக்கிறது சுக்கு பொடி. சுக்கு பொடி சுருன்னு காரமாக இருக்கும். அது வந்து நம்ம உடம்புல இயற்கையாகவே சுறுசுறுப்பை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடியது. உடம்புல இருக்கக்கூடிய வலிகளை போக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. குறிப்பாக knee pain, joint பெயினுக்கு மிகச் சிறப்பான பலன் தரக்கூடியது சுக்கு. ஸோ சுக்கு எடுத்துக்கும் பொழுது உங்களோட நுரையீரல் பாதையில் சேர்ந்திருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாமே வெளியேறி நுரையீரல் வீக்கம் குறைஞ்சி சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். குறிப்பாக சளி இருமலுக்கு இந்த ஒரு ட்ரிங்க் மிக சிறப்பான பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ உங்களோட சுவாச உறுப்பான நுரையீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய கட்டியான கோழையை இலக்கி வெளியேற்றி நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். சுக்கு கை கால் வலிகளுக்கு மிகச்சிறந்த நிவாரணம் தரக்கூடியது. சுருன்னு இருக்கக்கூடிய சுக்கை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அது நேச்சுரலாகவே உடலுக்கு சுறுசுறுப்பை உண்டு பண்ணி கொடுக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பொருள் வந்து நாட்டு சர்க்கரை. இதை வந்து நான் ஆல்ரெடி சொன்னது போல் எல்லாருமே இந்த ட்ரிங்கை எடுத்துக்கலாம். இப்போ நீரிழிவு நோயாளிகள் இந்த ட்ரிங்க் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்க மட்டும் நாட்டு சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிடுங்க. மற்றவங்க தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் வந்து இந்த வெந்தயம், ஓமம், சுக்கு கலந்த தண்ணியே நமக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் அது மட்டும் எடுத்துக்கோங்க. எனக்கு சுவைக்கு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும், ரொம்ப காட்டமாக குடிக்க முடியாது, கொஞ்சம் ஃப்ளேவராக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையிலையும் கால்சியம் சத்து இருக்குது நண்பர்களே. அது வந்து உங்களோட எலும்புகளையும் மூட்டுகளையும் வலுவாக்கி கொடுக்கும், உடலுக்கு தெம்பையும் உற்சாகத்தையும் உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ உங்களை ஒரு நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கக்கூடிய ஆற்றல் வந்து நாட்டு சர்க்கரையில் நிறைஞ்சு இருக்குது. அதனால தான் நாம் நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரை உடலை எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. வலிகளுக்கு நிரந்தர நிவாரணத்தை தரக்கூடிய ஆற்றலும் இயற்கையாகவே நாட்டு சர்க்கரையில் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வெறுமனே தண்ணியில் வந்து வெந்தயம், ஓமம், சுக்குப்பொடி இதை மட்டும் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டாலே போதும் நண்பர்களே, உங்களுக்கு அப்படியே முழு பெனிஃபிட்ஸும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம ரெடி பண்ணின இந்த சிம்பிளான ட்ரிங்கில் எவ்வளவு எஃபெக்டிவான மேஜிக்கல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ரொம்பவே தெளிவாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ நீங்களும் இன்றைக்கே இந்த ட்ரிங்கை ரெடி பண்ணுங்கள், உடனே சாப்பிடுங்க. அதனால் உங்களுக்கு கிடைச்ச பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம கூட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. ஸோ மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, உடல் வலி, தசை பிடிப்பு, சுளுக்கு மட்டும் இல்லைங்க, செரிமான கோளாறு, அதிகப்படியான சளி, இருமல் தொந்தரவு, செரிமான கோளாறு இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கலாம். அதே போல் இரத்த குறைபாடு இருக்கக்கூடியவங்க இந்த ட்ரிங்கை எடுத்து பாருங்க, செம்ம பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ நம்ம சேர்த்திருக்கக்கூடிய ஓமம், வெந்தயம், நாட்டு சர்க்கரை இது எல்லாத்துலேயுமே அதிக அளவில் இரும்பு சத்து இருக்குது. ஸோ அது வந்து நம்ம உடல் முழுக்கவே இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்கப்பட்டு ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இரத்த குறைபாடுன்னு சொல்லக்கூடிய அனிமியா ப்ராப்ளமும் வரவே வராது. நீரிழிவு நோயாளிகள் மட்டும் இந்த நாட்டு சர்க்கரையை ஸ்கிப் பண்ணிக்கோங்க, மற்றவங்க தாராளமாக சேர்த்துக்கலாங்க. ஸோ சுவைக்கேற்ப கொஞ்சம் கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உடனே நம்மளோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.